இனம் தான் அந்த நாடார்கள் இனம். இவங்க தேவேந்திர குல வேளாளர்கள் அடுத்த குரூப்பு. இவங்க பார்த்தீங்கன்னா இவங்களும் வந்து சாமானியப்பட்டவர்கள் கிடையாது. இவங்களுடைய வரலாறு நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே போகணும், நீங்கள் கிருஷ்ணதேவராயர் காலத்துக்கு போகணும். அந்த இவங்களை வந்து பள்ளர் என்றும் மள்ளர் என்றும் தேவேந்திர குல வேளாளர் என்றும் இப்படியாக ஒரு 7-8 பிரிவில் இப்போக இவங்க பேர் வச்சு அழைக்கப்படுது. அப்படி அழைக்கப்படுவதின் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பள்ளம் அப்படின்னு சொல்கிறது அந்த நிலத்தினுடைய அளவை குறிக்கும்.
ம்.
உனக்கு எவ்வளோ நிலம் இருக்குதுப்பா அப்படின்னு கேட்டால் எனக்கு ஒரு 30 பள்ளங்க
ஓ! இப்ப நம்ம ஏக்கர்ன்றத அப்ப பள்ளம் அப்படிம்பாங்க.
அப்படிம்பாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த பள்ளங்களை தங்களுடைய சொத்தாக கொண்டிருந்த காரணத்தினால் இவர்கள் வந்து பள்ளர்கள் என்று அறியப்பட்டார்கள், மள்ளர்கள் என்று அறியப்பட்டவர்கள். இவங்களுக்காக தனியாக தமிழ் இலக்கியம் வந்து பள்ளு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இலக்கிய வகைமையே ஏற்படுத்தியிருக்குது. குடும்பன் அப்படின்னு சொல்லப்படுபவர்களும் இவங்க தான். ஸோ இது மாதிரி வரலாற்றில் முக்கியத்துவம் பெற்று நில உடைமையாளர்களாகவும் விவசாயம் செய்பவர்களாகவும் விவசாய குடிகளாகவும் இருந்த இந்த இனம் வந்து என்னாச்சுன்னா, அந்த படையெடுப்பின் போது, அந்த தெலுங்கு மன்னர்களின் படையெடுப்பின் போது அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அங்கேருந்து அவங்க கூட்டிகிட்டு வந்த கூட்டம், அவங்களுடைய தளபதிகள், அவங்களுடைய சிப்பந்திகள் இவங்கெல்லாம் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த நிலத்தை பிரித்து அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு இவங்களுடைய சொந்த நிலங்கள்லேயே இவர்கள் வந்து கூலிகளாக இருக்கும்படியான ஒரு நிலைமை ஏற்பட்டது. ஸோ இவங்களுடைய வரலாறு வந்து ரொம்பவும் வந்து துயரம் நிறைந்த ஒரு வரலாறு தான் வந்து இந்த தேவேந்திர குல மக்களுடைய வரலாறு.
தேவேந்திர குல வேளாளர்.
ஏன்னா இவன் சொல்கிறது மாதிரி நான் ஆதியிலும் பறைய நல்லன் பாதியிலும் பறைய நல்லன்ற மாதிரி ஹரிச்சந்திர புராணத்தில் ஒன்று சொல்லுவாங்க, ஒரு பாட்டு வரும். அதுபோல் இவங்க வந்து பொருளாதார ரீதியாக சொத்தோடும் சுகத்தோடும் ஒரு நல்ல ஒரு ஸ்டேட்டஸோடவும் இருந்த ஒரு குழு திடீர்னு ஓவர் நைட்டாக ஒரு நாள் வந்து அந்த நிலங்களெல்லாம் பறிக்கப்பட்டு ஏதிலிகளாக ஆக்கப்பட்டு இவங்க வந்து இந்த நிலைமையில இங்கே வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவமானப்பட்டு இந்தியாவே விட்டு, தமிழகத்தையே விட்டு ஸ்ரீலங்காவுக்கு பாதி பேர் போயிடுறாங்க, சிங்கப்பூருக்கு பாதி பேர் போகிறாங்க, கோலாலம்பூருக்கு பாதி பேர் போகிறாங்க. ஸோ இந்த மாதிரியாக இடம்பெயர்ந்து வெளியூர்களுக்கெல்லாம் கூட போயிடுறாங்க.
அகதிகளாக போறோம்.
ஸோ அந்த மாதிரி.